ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பண்டைய எகிப்தியர்கள் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே புற்றுநோய்க்கு அறுவை சிகிச்சை செய்ய முயன்றுள்ளதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். இது சம்பந்தமாக நடத்தப்பட்ட ஒரு புதிய ஆய்வில் ஆய்வாளர்கள் கிமு இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட மனித மண்டை ஓட்டை ஆய்வு செய்திருக்காங்க. இந்த மண்டை ஓட்டுல ஒரு பெரிய கட்டியோட அறிகுறிகள் இருந்திருக்கு. அது மட்டுமில்லாம முப்பதுக்கும் மேற்பட்ட சிறிய புண்களின் அடையாளங்களும் இருந்திருக்கு. இந்த காயங்கள் எல்லாம் ஆயுதங்கள் கொண்டு வெட்டப்பட்டிருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தனர். உலோக கருவி போன்ற கூர்மையான பொருளை பயன்படுத்தி இது செய்யப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. பண்டைய எகிப்தியர்கள் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக அறுவை சிகிச்சை செய்ய முயற்சிப்பதை இது தெரிவிப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அந்த மண்டை ஓடு முப்பது வயதிற்கு உட்பட்டவரின் மண்டை ஓடாக இருக்கலாம் எனவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்காங்க. இதன் மூலமாக பண்டைய எகிப்தில் மருத்துவம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெற்றிருந்தது தெரிய வந்திருக்கிறது. இந்த கண்டுபிடிப்பின் மூலமாக எகிப்தியர்கள் புற்றுநோய்க்கு அறுவை சிகிச்சை செய்திருக்கலாம், இருந்தாலும் அவர்களுடைய சிகிச்சை சரியான பலனை கொடுக்காமல் இருந்திருக்கலாம் எனவும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பண்டைய எகிப்தியர்கள் ஒரு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு புற்றுநோயை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், இதையும் தாண்டி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இதை பற்றிய ஆராய்ச்சி எகிப்தியர்களிடம் இருந்திருக்கலாம் என்ற ஒரு தகவலையும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். வரும் காலங்களில் இப்படிப்பட்ட மண்டையோடுகளில் நடத்தப்படக்கூடிய ஆய்வுகள் எகிப்தியர்கள் எந்த அளவிற்கு மருத்துவத்தில் அதிக நிபுணத்துவம் பெற்றிருந்தார்கள் என்பதை உலகிற்கு புரிய வைக்கும்.